இறைவனால பொறுமையாளர்னு குரான்ல சொல்லப்பட்ட அய்யூப் நபியுடைய வரலாறை தான் நாம இப்ப தெரிஞ்சுக்க போறோம். நோயால பாதிக்கப்பட்டவங்க, தனிமையில் இருக்கக்கூடியவங்க, நண்பர்களால உறவினர்களால கைவிடப்பட்டவங்க, இன்னும் யார் வேலை, பொருளாதாரம், தன்னுடைய அன்புக்குரியவங்களை இழந்து இருக்காங்களோ அவங்களுக்கான கதை தான் இது. நபிமார்களுடைய வரலாறை முழுமையா விரிவா தெரிஞ்சுக்க நம்முடைய Arulmaraiquran சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதுல வரக்கூடிய நபிமார்களுடைய உண்மையான கதைகளை தெரிஞ்சுக்கோங்க. வாங்க அய்யூப் நபியுடைய கதையை தெரிஞ்சுக்கலாம். ஷாம் நகரத்துல ஹர்ரான் பகுதியில வாழ்ந்த மக்கள் அல்லாவை வணங்குறதை விட்டுட்டு சிலைகளையும் பொய்யான கடவுள்களையும் வணங்க ஆரம்பிச்சாங்க. அந்த மக்களுக்கு நேர்வழி காட்ட அனுப்பப்பட்ட நபி தான் அய்யூப் அலைஹி வஸல்லம். அய்யூப் என்ற பெயருக்கே திரும்பி வருபவர்னு தான் அர்த்தம். அல்லாஹ் அவருக்கு இந்த பேரை தர காரணம், ஒவ்வொரு கஷ்டத்துலயும் அவங்க அல்லாஹ் பக்கம் மட்டுமே திரும்பினாங்க. குரான்ல குறிப்பிடப்பட்ட இருபத்தைந்து நபிமார்கள்ல ஒரு நபி தான் அய்யூப் நபி. இவங்க பொறுமைக்கும் சிரமத்துல இறைவனுக்கு நன்றி செலுத்துறதுக்கும் அடையாளமா இருந்தாங்க. லூத் நபியுடைய மகள் தான் அய்யூப் நபியுடைய தாய். இவங்களுடைய தந்தை இஸ்ஹாக் நபியுடைய பேரன். அய்யூப் நபி ரொம்ப அழகாவும் வலிமையானவங்களாவும் இருந்தாங்க. நல்ல உயரமான சுருட்டையான முடி கொண்ட பெரிய அழகான கண்களோட இருந்தாங்க. இறைவனுடைய அருளால நிறைய செல்வ செழிப்போட இருந்தாங்க. அய்யூப் நபிக்கு பன்னெண்டு மகன்கள் இருந்தாங்க. அய்யூப் நபியுடைய மனைவி ரஹீமா ஹாத்தூன். இவங்க யூசுப் நபியுடைய வம்சாவளியை சேர்ந்தவங்க. இவங்க யூசுப் நபியுடைய பேத்தி. அய்யூப் நபியுடைய மனைவி ரஹீமா ஹாத்தூன். இவங்க தூய்மையான கணவனுக்கு கட்டுப்பட்ட பெண். ஒவ்வொரு சோதனையிலையும் கஷ்டத்திலையும் எப்பவும் அய்யூப் நபிக்கு ஆதரவா இருந்தாங்க. அல்லாஹ் அய்யூப் நபிக்கு ஏராளமான நிலங்கள், ஒட்டகங்கள், ஆடு, மாடு, குதிரைகள், கழுதைகள்னு ஆயிரக்கணக்கான கால்நடைகளை கொடுத்திருந்தான். அய்யூப் நபி வீடு பல பேருக்கு ஆதரவு தரக்கூடியதா இருந்துச்சு. எல்லா செல்வமும் இருந்தாலும் எந்த ஆணவமும் இல்லாத மனிதரா இருந்தாங்க. அவருடைய செல்வம் அவரை இறைவனுடைய பாதையில இருந்து திசை திருப்பல. எப்பவும் இறைவனுக்கு நன்றி செலுத்தக்கூடியவரா இருந்தாங்க. நபி அனாதைகள், ஏழைகள், உறவினர்கள்னு எல்லார் மேலையும் அக்கறையோட இருப்பாங்க. அவங்களோட தேவைகளை நிறைவேற்றுவாங்க. நபியுடைய குணத்தால மக்கள் எல்லாரும் நபிகிட்ட ரொம்ப மரியாதையோட நடப்பாங்க. அய்யூப் நபிக்கு நபித்துவம் கொடுக்கப்பட்டது பத்தி அல்லாஹ் குரான்ல சூரா நிசாலையும் அன்ஆம்லையும் மனிதர்களுக்கு சொல்லி காட்டுறான். அய்யூப் நபியுடைய பேரை கேட்டதும் நமக்கு ஞாபகத்துல வரக்கூடிய முதல் விஷயம் என்ன? அவங்களோட பொறுமை தான். அய்யூப் நபி அல்லாவை அதிகமா புகழக்கூடியவங்களா இருந்தாங்க. அதை பார்த்து ஷைத்தான் நபியை வழிகெடுக்க ரொம்ப முயற்சி செய்வான். ஆனா அவனால அதை செய்ய முடியாது. நபியை வழிகெடுக்கிற விஷயத்துல தோல்வி அடைஞ்சனால ஷைத்தான் ரொம்ப கோவப்பட்டு அல்லாட்ட கேட்டான், என் இறைவா, உன் அடியாரான அய்யூபை வழிகெடுக்க நான் எல்லா வழியிலையும் முயற்சி செஞ்சேன். ஆனா நான் தோத்து போயிட்டேன். அவரை என்னால வழிகெடுக்கவே முடியலன்னு சொன்னான். அவரை ஏன் வழிகெடுக்க முடியாதுன்னு நினைக்கிறேன்னு அல்லாஹ் கேட்டான். ஷைத்தான் சொன்னா, நான் எப்படி அவரை வழிகெடுக்க முடியும்? நீ தான் அய்யூபுக்கு செல்வ செழிப்பு, நிறைய நிலங்கள், கால்நடைகள்னு உன்னுடைய முடிவில்லாத அருள்கொடைகளை கொடுத்திருக்க. அவருக்கு நீ கஷ்டத்தை கொடுத்து சோதிச்சு பார்க்கல. நீ அவருக்கு கஷ்டத்தை கொடுத்திருந்தா நான் அவரை நன்றி கெட்டவரா ஆக்க அவருடைய இதயத்துல பேராசையை உண்டாக்க நினைச்சேன். ஆனா நான் ஒவ்வொரு ஊசலாட்டத்தை ஏற்படுத்தும் போதும் அவர் சபிக்கப்பட்ட ஷைத்தானிடமிருந்து நான் என் இறைவனிடம் பாதுகாவல் தேடுறேன். முடிவில்லாத அருள் கொடைகளை கொடுக்கக்கூடிய அல்லாவுக்கே எல்லா புகழும்னு சொல்றாரு. இறைவா, நீ அவருக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய பன்னெண்டு மகன்களை கொடுத்திருக்க. அவங்க பெற்றோர்கிட்ட ரொம்ப மரியாதையோட நடக்கிறாங்க. இறைவா, நீ அவருக்கு கொடுத்திருக்கக்கூடிய செல்வத்தையும் அருளையும் அவரை விட்டு நீ நீக்கிட்டா கண்டிப்பா நான் அவரை வழி கெடுத்துருவேன்னு சொன்னான். அல்லாஹ் சொன்னா, ஷைத்தானே, நான் என்ன சோதனையை கொடுத்தாலும் என் அடியான் என்னை விட்டு விலக மாட்டார். நான் எவ்வளவு அதிகமா சோதிக்கிறேனோ அவர் அவ்வளவு அதிகமா என்கிட்ட பாதுகாப்பு தேடுவார். அவரை மனித குலத்துக்கு ஒரு முன்மாதிரியா ஆக்குறதுக்காக என்னுடைய அடியான் அய்யூபை நான் சோதிப்பேன்னு அல்லாஹ் சொன்னான். அதே போல அல்லாஹ் அய்யூப் நபிக்கு கொடுத்த அருள் கொடைகளை கொஞ்சம் கொஞ்சமா நீக்க ஆரம்பிச்சான். அவருடைய ஆடு, மாடு, ஒட்டகம் போன்ற கால்நடைகள் எல்லாம் வெள்ளத்துல மூழ்கி இறந்துருச்சு. அவருடைய விவசாய நிலம், தோட்டம் எல்லாம் பலமான காற்றால அழிக்கப்பட்டுச்சு. இதெல்லாம் நடக்கும்போது ஷைத்தான் ஒரு மேய்ப்பாளன் உருவத்துல அய்யூப் நபிட்ட வந்தான். நபி மக்கள்கிட்ட இறைவனை பத்தி தாவா செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஷைத்தான் அங்க அழுதுகிட்டே வந்து, அய்யூபே, பயங்கரமான அழிவு ஏற்பட்டிருக்கு, அல்லாஹ் உங்களுடைய சொத்துக்களை விலங்குகளை அழிச்சிட்டான்னு சொன்னான். அப்ப அய்யூப் நபியை தவிர மற்ற மக்கள் அதிர்ச்சி ஆனாங்க. இந்த விஷயத்தை கேட்டதும் நபி இறைவனை குறை சொல்லல, இறைவனை புகழத்தான் செஞ்சாங்க. ஷைத்தான் ஆச்சரியப்பட்டு, உங்களுடைய எல்லா கால்நடைகளும் நிலங்களும் செல்வ செழிப்பும் எல்லாமே போச்சு, அது மறுபடியும் உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காதுன்னு சொல்லி நபியை வருத்தப்பட வைக்க முயற்சி செஞ்சான். ஆனா நபி சொன்னாங்க, இந்த செல்வத்தை எனக்கு கொடுத்த இறைவனே அதை எடுத்துக்கிட்டான். அவன்தான் அதோட உரிமையாளன். அவன் விரும்பினவங்களுக்கு கொடுப்பான், விரும்பினவங்க கிட்ட இருந்து எடுத்துக்குவான். அவன் செய்யறதை யாரும் கேள்வி கேட்க முடியாதுன்னு சொன்னாங்க. எல்லா செல்வத்தையும் இழந்தும் நபி பொறுமையா நன்றியோட இருந்தாங்க. இதை கேட்ட மக்கள் ஆச்சரியப்பட்டாங்க. இந்த சூழ்ச்சியில சைத்தான் தோல்வி அடைஞ்சான். அய்யூப் நபி தன்னோட செல்வங்கள் மேல ஆசை வச்சதே இல்ல. தனக்கு கொடுக்கப்பட்ட செல்வத்தை அல்லாஹ்வுடைய திருப்தியை அடையக்கூடிய வழியா நினைச்சாங்க. சோதனைகள் இன்னும் முடியல. ஒரு பூகம்பத்துல அய்யூப் நபியுடைய பன்னெண்டு குழந்தைகளும் மரணிச்சிட்டாங்க. இந்த முறை ஷைத்தான் ஒரு ஆசிரியர் உருவத்துல வந்தான். சத்தமா அழுதுகிட்டே அய்யூப் நபி கிட்ட வந்து, அய்யூபே, அல்லாஹ் உங்களுடைய வீட்டை பூகம்பத்தால அழிச்சிட்டான். உங்க குழந்தைகள், மாணவர்கள்னு எல்லாரும் இறந்துட்டாங்க. ஒவ்வொருத்தரும் இடிபாடுகள்ல சிக்கி துண்டு துண்டா நசுங்கி போயிட்டாங்க. அப்ப அவங்களோட அழுக சத்தத்தை காதால கேட்க முடியலன்னு சொன்னான். இதை கேட்ட அய்யூப் நபி தாங்க முடியாம அழுதாங்க. அவங்க நபிதான் இருந்தாலும் தன்னுடைய பிள்ளைகளுக்கு சிறந்த தந்தையாவும் மாணவர்களுக்கு ஒரு சிறந்த ஆசிரியராகவும் இருந்தாங்க. இயல்பாவே நபிமார்கள் ரொம்ப இரக்க குணம் உள்ளவங்க. அதனால அழுதாங்க.
ஆனா பொறுமையோட அதை ஏத்துக்கிட்டாங்க. ஷைத்தான் அய்யூப் நபியோடைய நம்பிக்கையும் பொறுமையும் பார்த்து ரொம்ப கோபமானான். அவன் மறுபடியும் பேச முயற்சி செஞ்சப்ப அய்யூப் நபி, நீ என்னை இறைவனுக்கு கட்டுப்படாதவனா ஆக்க முயற்சி செய்யற. என் குழந்தைகள், என்னுடைய செல்வம் எல்லாம் என் இறைவன் எனக்கு கொடுத்தது. அவன் விரும்புனா கொடுப்பான், விரும்புனா எடுத்துக்குவான், அது அவன் விருப்பம். அதுக்காக நான் ஏன் என்னுடைய இறைவனுக்கு நன்றி இல்லாம நடக்கணும்? ஒவ்வொரு சூழ்நிலையிலையும் என்னுடைய இறைவன் எனக்கு போதுமானவன்னு சொன்னாங்க. குழந்தைகள் இறந்ததால அழுதுகிட்டு இருந்த மனைவி கிட்ட நபி சொன்னாங்க, ரஹிமா, அழுகையை விட்டு பொறுமையா இரு, பொறுமை மகிழ்ச்சியோட திறவுகோல்னு சொன்னாங்க. உண்மையிலேயே இது ரொம்ப கஷ்டமான சோதனை தான். இருந்தும் அய்யூப் நபி, உலகத்துக்கு வந்த எல்லாரும் ஒரு நாள் மரணிக்கத்தான் போறோம், ஒரு நாள் நானும் மரணிப்பேன்னு நினைச்சு இந்த இழப்பையும் பொறுமையோட ஏத்துக்கிட்டாங்க. செல்வம், குழந்தைகள்னு எல்லாம் போயிடுச்சு. இதோட சோதனைகள் நின்னுருச்சான்னு கேட்டா இல்ல. அல்லாஹ் மறுபடியும் அய்யூப் நபியை சோதிச்சான். இந்த தடவை அவங்களோட உடல்ல அந்த சோதனையை கொடுத்தான். பெயர் குறிப்பிடப்படாத ஒரு நோயை அவருக்கு கொடுத்தான். அந்த நோய் ரொம்ப கடுமையான பாதிப்பை ஏற்படுத்துச்சு. அவரோட தோற்றமே மாறிடுச்சு. மக்கள் அவரை பார்க்க கூட விரும்பல. அவங்க தோல்ல அந்த நோய் இல்லாத இடமே இல்லை. அவங்களோட நாக்கு ரொம்ப வீங்கி அவங்களால சாப்பிடக்கூட முடியல. இத பத்தி அல்லாஹ் சூரா சாதுல குறிப்பிடுறான். நபி எல்லா சோதனைகளும் இறைவன் கிட்ட இருந்து தான் வருதுன்னு புரிஞ்சுக்கிட்டு பொறுமையோட இறைவனுக்கு நன்றி செலுத்திக்கிட்டே இருந்தாங்க. இதை பார்த்த ஷைத்தானால தாங்க முடியல. நபியை வழி தவற வைக்க முடியாததை நினைச்சு கோவப்பட்டான். எப்படியாவது அய்யூப் நபியை வழி கெடுக்கணும்னு நினைச்சான். அந்த ஊர் மக்களுக்கு ஊசலாட்டத்தை உண்டாக்க ஆரம்பிச்சான். நபியுடைய நோய் தொற்றக்கூடியது. அவரை பார்க்க போனா எல்லாருக்கும் அந்த நோய் வந்துரும். அதனால அவரை பார்க்க யாரும் போகக்கூடாதுன்னு மக்கள் மனசுல கெட்ட எண்ணங்களை ஷைத்தான் ஏற்படுத்தினான். அவன் நினைச்ச மாதிரியே நண்பர்கள், உறவினர்கள், பக்கத்து வீட்டுக்காரங்கன்னு எல்லாரும் நபியை பார்க்க போறதை நிறுத்திட்டாங்க. அந்த நேரத்துல நபிக்கு உறுதுணையா அல்லாவும் அவருடைய உண்மையான மனைவி ரஹீமா மட்டும்தான் இருந்தாங்க. அல்லாஹ் அவங்களுக்கு அருள் செய்யட்டும். எந்த ஒரு சூழ்நிலையிலையும் அவங்க அய்யூப் நபியை விட்டு பிரியவே இல்லை. நான் எப்பயும் உங்களுக்கு உறுதுணையா இருப்பேன். அல்லாஹ் நாடுனா மறுமையில இதுக்கான கூலியை தருவான். யார் உங்களை விட்டு விலகி போனாலும் சரி, என்னைக்கும் நான் உங்களை விட்டு பிரிய மாட்டேன்னு சொன்னாங்க. எந்த குறையும் சொல்லாம இரக்கத்தோடையும் பொறுமையோடையும் தன்னுடைய கணவனுக்கு சேவை செஞ்சாங்க. நபி எந்த வேலையும் செய்ய முடியாத அளவுக்கு உடல்நிலை சரியில்லாம போனனால நபியுடைய மனைவி ஒவ்வொரு வீட்டுக்கும் போய் வேலை செய்ய ஆரம்பிச்சாங்க. நபிக்காக அவங்க உழைச்சாங்க. கஷ்டத்தையும் பசியையும் பொறுத்துக்கிட்டாங்க. ஆனா ஷைத்தான் இன்னும் அவனுடைய முயற்சியை கைவிடல. சில சமயங்கள்ல அய்யூப் நபிக்கு அவங்க இழந்த செல்வங்களை ஞாபகப்படுத்துவான். சில சமயங்கள்ல அவங்க இழந்த குழந்தைகளை ஞாபகப்படுத்துவான். ஆனா ஒவ்வொரு முறையும் அய்யூப் நபி அல்லாவை புகழ்ந்துகிட்டே இருந்தாங்க. எல்லா நேரத்திலையும் அல்ஹம்துலில்லா அல்ஹம்துலில்லான்னு சொன்னாங்க. இதை கேட்டு கோவப்பட்ட ஷைத்தான் அந்த ஊர் மக்கள் கிட்ட வயதான முதியவர் உருவத்துல வந்தான்.
நீங்க அய்யூபை இந்த ஊரை விட்டு விரட்டலன்னா அந்த நோய் உங்களுக்கும் பரவும். அவங்க ரெண்டு பேரையும் இந்த ஊரை விட்டு விரட்டுங்கன்னு வீடு வீடா தெரு தெருவா பயத்தை பரப்ப ஆரம்பிச்சான். அவனுடைய முயற்சி பலனளிக்க ஆரம்பிச்சது. மக்கள் அய்யூப் நபியுடைய மனைவி கிட்ட சொன்னாங்க, நீங்க உங்க கணவனை கூட்டிக்கிட்டு இந்த ஊரை விட்டு போயிருங்க, இல்லைன்னா நாங்க உங்க ரெண்டு பேரையும் கல்லால் அடிச்சு கொல்லுவோம்னு மிரட்டினாங்க. இந்த வார்த்தைகள் நபிக்கும் அவங்களுடைய மனைவிக்கும் எவ்வளவு வலியை கொடுத்தது தெரியுமா? தன்னால வேற எதுவும் செய்ய முடியாதுங்கிறத உணர்ந்த நபியுடைய மனைவி நோய்வாய்ப்பட்ட தன்னுடைய கணவரை முதுகுல சுமந்துக்கிட்டு அந்த நகரத்தை விட்டே வெளியேறினாங்க. ஒரு காலத்துல அய்யூப் நபியுடைய வீட்டுல ஆயிரக்கணக்கான பேர் சாப்பிட்டாங்க. வழிப்போக்கர்கள், ஏழைகள்னு எல்லாருக்கும் அடைக்கலம் தரக்கூடிய இடமா நபியுடைய வீடு இருந்துச்சு. இப்ப நபிக்கு சிரமமான சூழ்நிலை இருக்கும்போது அவங்களுக்கு உதவ ஒருத்தர் கூட வரல. எல்லாரும் பயத்தாலையும் பலவீனத்தாலையும் அவங்கள கைவிட்டுட்டாங்க. இன்னும் பலர் அய்யூப் நபியை ஏதோ தவறு செஞ்சிருக்காரு, அதனாலதான் அல்லாஹ் இவருக்கு இவ்வளவு பெரிய தண்டனையை கொடுத்திருக்கான்னு நபியுடைய மனசு காயப்படும்படி பேசினாங்க. அந்த ஊரை விட்டு வெளியேறி ஒரு சின்ன குடிசையில நபியும் அவங்களுடைய மனைவியும் வாழ ஆரம்பிச்சாங்க. நோய் ஏற்பட்டிருந்த நிலைமையிலையும் அய்யூப் நபி குடிசையை கடந்து செல்லக்கூடிய பயணிகள் கிட்ட அல்லாவை பத்தி தொடர்ந்து நினைவுபடுத்திக்கிட்டே இருந்தாங்க. நபியுடைய மனைவி நபிக்கு சேவை செஞ்சு வேலை செஞ்சு ரொம்ப சோர்வா பலகீனமா ஆனாங்க. ரஹீமா ஹாத்தூன் அய்யூப் நபிக்கு பல ஆண்டுகள் சேவை செஞ்சாங்க. நபியுடைய மனைவி ரஹீமா மற்ற வீடுகள்ல வேலை செஞ்சு கிடைக்கக்கூடிய காசுல ஒரு சின்ன தொகைய தன்னோட கணவருக்கு நோய் சரியாகணும், இறைவன் அவருக்கு உடல் நலத்தை தரணும்னு நினைச்சு சதக்கா செஞ்சாங்க. மீதம் இருந்த காசுல அவங்களோட உணவு தேவைகளை நிறைவேற்றிக்கிட்டாங்க. ரெண்டு பேரும் சாப்பிட்ட பிறகு அல்ஹம்துலில்லா, எல்லா புகழும் அல்லாவுக்கே, அவனுடைய அன்பளிப்புக்கு நன்றின்னு சொல்லி நபியும் அவங்க மனைவியும் இறைவனுக்கு நன்றி செலுத்துவாங்க. இதை பார்த்த ஷைத்தான் ஆச்சரியப்பட்டான். நான் ரஹீமா இருக்கிறதையே மறந்துட்டேனேன்னு ஷைத்தான் நினைச்சான். இந்த சோதனைகள் நபிக்கு பதினெட்டு வருஷம் நீடிச்சிச்சு. அந்த நேரத்துல நபி ஒரு தடவை கூட இறைவனை குறை சொல்லல. அய்யூப் நபி செல்வம், குழந்தைகள், ஆரோக்கியம், மரியாதைன்னு எல்லாத்தையும் இழந்தாங்க. ஏன் எனக்கு இந்த கஷ்டம் வந்துச்சு, நான் என்ன பாவம் செஞ்சேன், இப்படியெல்லாம் எந்த கேள்வியும் ஒரு நாளும் நபி கேட்கல. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இதுல ஒரு சின்ன கஷ்டம் நம்மளுக்கு வந்துட்டாலும் நான் என்ன தப்பு செஞ்சேன், அல்லாஹ் என்னுடைய துவாவை ஏத்துக்கல, அல்லாஹ் ஏன் என்னை மட்டும் இப்படி சோதிக்கிறான்னு அல்லாஹ் மேல குறைகளை அடுக்கிக்கிட்டே போவோம். இந்த நிலையிலிருந்து அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கணும். இப்படி புலம்பக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் அய்யூப் நபியுடைய வாழ்க்கை ஒரு பாடம். ஒரு நாள் நபியுடைய மனைவி இந்த வலியை உங்ககிட்ட இருந்து நீக்க சொல்லி நீங்க அல்லாட்ட ஏன் துவா செய்யக்கூடாதுன்னு கேட்டாங்க. அதுக்கு அய்யூப் நபி கேட்டாங்க, நான் எத்தனை வருஷம் ஆரோக்கியமா இருந்தேன்னு கேட்டாங்க. எண்பது வருஷங்கள்னு சொன்னாங்க. நான் எத்தனை வருஷம் இந்த சோதனைகளை அனுபவிக்கிறேன்னு கேட்டாங்க. நபியுடைய மனைவி பதினெட்டு வருஷம்னு சொன்னாங்க. இறைவனுடைய அருளை அனுபவிச்ச காலமும் நான் கஷ்டப்படக்கூடிய காலமும் சமமாகறதுக்கு முன்னாடி என் இறைவன் கிட்ட புகார் செய்ய நான் வெக்கப்படுறேன்னு சொன்னாங்க. அய்யூப் நபிக்கு அல்லாஹ் மேல அதிருப்தியை ஏற்படுத்த ஷைத்தான் தொடர்ந்து முயற்சி செஞ்சான். ஆனா அவனால வெற்றி அடையவே முடியல.
அந்த நோய் அய்யூப் நபியுடைய உடல் முழுக்க பரவ ஆரம்பிச்சுது. அவங்களுடைய தோல் எலும்பை தவிர வேற எதுவும் மிச்சமில்லை. ஷைத்தான் என்ன முயற்சி செஞ்சாலும் அது பலனளிக்கல. அய்யூப் நபி எப்பயும் அல்ஹம்துலில்லா அல்ஹம்துலில்லான்னு சொல்லி அல்லாஹ்வை புகழ்ந்துகிட்டே இருந்தாங்க.
ஷைத்தான் அவனோட கவனத்தை அய்யூப் நபியுடைய மனைவி பக்கம் திருப்பினான். அவங்களை எப்படி வழிகெடுக்க முயற்சி பண்ணா, நபியுடைய மனைவி எதுக்காக அழுதாங்க, அய்யூப் நபி ஏன் அவங்க மனைவியை புல்கட்டை வச்சு அடிச்சாங்க, எப்ப தங்க வெட்டுக்கிளி மழை வந்துச்சு, நபிக்கும் நபியுடைய மனைவி ரஹீமாவுக்கும் அல்லாஹ் கொடுத்த அற்புத பரிசு என்ன, அய்யூப் நபி ஏன் அழுதாங்க, எழுபது நபிமார்கள் தனக்கு வேணும்னு கேட்டும் கொடுக்காம அதை அல்லாஹ் எதுக்காக அய்யூப் நபியை தேர்ந்தெடுத்து கொடுத்தான், அய்யூப் நபி என்ன துவாவை கேட்டாங்க, நபிக்கு அல்லாஹ் திரும்ப கொடுத்த அஞ்சு விஷயங்கள் என்ன, இந்த சோதனை போராட்டத்துல ஜெயிச்சது யாரு? இந்த கேள்விகளுக்கான பதிலை தெளிவா தெரிஞ்சுக்க அடுத்த வீடியோக்காக காத்திருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.